முதல் ஆரம்பத்தில் நிறையா தெரியாமல் தெரியாமல் நிறையா ரூல்ஸ் தெரியாமல் போட்டேன்.
இந்த லைவ்.
புகழ்பெற்ற உசிலை காய்கறி மார்க்கெட்டா?
ஆமாம்.
இப்படியே போட்டா வந்துருமா?
ஆ, அப்படியே லைவ் வீடியோஸ்லாம் சின்ன சின்ன வீடியோஸாக கட்டாயம் 5 நிமிஷம் 5 நிமிஷம் வீடியோஸ் வந்துடும். நம்ம கடை வீடியோவே நிறையா இருக்குமே உள்ள. எல்லாம் அந்த கூமாப்பட்டி ஃபேமஸ் பண்ணால் நம்ம உசிலம்பட்டி ஃபேமஸ் பண்ணி விடுவோம். இப்போ எல்லாமே அப்படி தான் போடுறேன். புகழ்பெற்ற வந்து நிறைய உசிலம்பட்டி பற்றி தான் கெட்டிங் எல்லாம் உசிலம்பட்டி தான். நம்ம மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி தானே ஃபேமஸ்ஸு. இது லைவ் வந்து யூடியூப்பு, மற்ற வீடியோ ஃபுல்லாக ரீல்ஸ் ஃபுல்லாக அதில் எல்லாத்துலையும் சேர்ந்து வரும். அது ஒரு செகண்ட் நின்று அந்த ஐஃபோனில் வச்சுருந்தேன்னா சக்குன்னு அப்படியே உடனே வரும். ஐஃபோன் வருது. அது ஒரு நேரம் நம்ம அந்த வச்சு ஒரு நேரம் கீழே வந்து உடஞ்சி பயமாந்துக்கிட்டு எடுத்து வரதில்ல.
ஆமாம், அது ரேட்டு கூட.
60,000க்கு வாங்கினேன். ஒரு நேரம் ரெண்டு செல்லு வைக்க முடியலப்பா, சேப்பில் பயமாக இருக்குது.
ஏய் ஏய் வாடா ஏய்.
வருமே அவருக்கு. அவருக்கு ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இங்கோடு படுது இதாக இருக்குல்ல.
நான் ஏரியா முதல்ல தெரியா.
ஏ, அது உள்ள உடனே உனக்கு கொஞ்சம் மெசேஜ் நோட்டீஸ் வந்துரும்பா.
இந்தாப்பா, உனக்கு படம் எடுத்துக்கிறது.
நம்ம கடையத்தை நடக்குது.
இந்தாப்பா, கிராஸ் ஆகி போறவர்.
இல்லைப்பா, முதல்ல தெரியுங்க.
இந்த
இப்போ வந்துட்டு.
ஆ, இப்போ அதில் போகிறீங்களா?
ஆமாம்.
எடுங்க. மெசேஜ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறேன் இல்லையா? இந்த இதில் போகணும்டா. என் போட்டா வரேன். இந்த இருக்காங்க. என் போட்டா அண்ணன் போட்டா சேர்ந்து பண்ணிடுறேன். இப்போ லைவ் இது ஓடுது. இப்போ இன்னொரு லைவ் போட்டிருக்கேன். ரெண்டு லைவ் ஓடிக்கிருக்கேன். இந்த சளிக்கட்டு வீட்டில் சளிக்கட்டுக்கு அந்த செல்லில் வச்சுட்டு வந்திருக்கேன். ஐஃபோனில் கேமரா கிளிக்கில் கிளாரிட்டி நல்லா இருக்கும்.
முதல் இதை பாரியாண்டா, இப்போ போடுறத பாரியாண்டா.
இது அது ஓடிட்டே இருக்கு. ரெண்டு லைவ் ஓடுது, இது ஒரு லைவ் ஓடுது. 12. இது சேவ் ஆகிக்கிற வீடியோவில் வீடியோ தனியாக 5 நிமிஷம் வீடியோ கட்டாயம் தனியாக வரும். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு போய் வீட்டில் போய் போட்டுருப்பேன். வந்து ஒரு ரீல்ஸ் வேணா எடுத்து போட்டு வரேன். வந்து ரீல்ஸ் ஒன்று போட்டு விடுவோம். இன்னைக்கு பெருசமிட்டில் ஒன்று ஒரு வீடியோ பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ நான் அப்போ தான் போனக்குதேன், பிடிச்சி லைவ் போடணுட்டாங்க. அப்புறம் எடுத்து போட்டு தான் போனேன். வாரேன், ஒரு ரீல்ஸ் போட்டு விட்றான். இப்படி ஏன்டா அப்படி இருக்குங்க? என்ன சாமி, வெண்டியை குறைஞ்சிருச்சா? என்ன வேலை முடிஞ்சு உங்களுக்கு?
இந்த தாத்தா ஒரு ஆள் பளிச்சுன்னு இருக்காப்புல.
இவங்க தான் ஒரிஜினல் விவசாயி.
அப்படியே ஒரு பீடி எடுத்து பார்த்தா அப்பதான் கிச்சனுக்கு
எப்படி ரீல்ஸ் எடுத்து போடணும். அப்படி ஆள் செயலாக பண்ணுறாருல எம்ஜிஆர் மாரி. இவங்க அந்த காலத்து ஆளுங்க.
வாத்தியாருக்கு படிச்சவர். நம்மளும் ஆளு கொஞ்சம் கம்மி தானே.
நம்மது 23 ரூபா தான் போச்சு.
30, 31 வரைக்கும் போகுது.
23 ரூபா பரவாயில்லையா? நார்மலாக வச்சு போயிருக்கு.
இன்னைக்கு வேலை கம்மி தான்.
ஆமாம். நான் ஏய் கோயிலுக்கார ஆளு, கோயிலில் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
இதில் கடைசியாக வீடியோ எடுத்துக்கிட்டு நீ பேசிக்கிட்டுவா?
இல்லை, நான் பேசலாம் மாட்டேன். போட்டு விட்டு வேலை முடிச்சிருக்கேன். லைவ்ல என்ன ஓடுதோ அதை அப்படியே காட்டிடுறது.
இது எங்கே ஓடுமா?
யூடியூப் சேனல் வச்சிருக்காருல்ல.
உன் செல்லில் பாருங்க, கொடுங்க. இதில் எடுக்கிறது அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
இது ஃபேஸ்புக்லையா?
ஆ, யூடியூப். நம்ம வந்து லோக்கல்லாம் போகிறதில்ல, ஒன்லி அமெரிக்கன் நிறுவனம் தான். நம்ம முடிச்சா உங்கள் ஊருக்கு வந்து லைவ் எடுக்கணும்னு நினச்சேன், வர முடியல.
எங்க எங்க ஊர்ல எங்கண்ணா கோயில்?
உங்கள் ஊருக்கு யோ இங்கே நிற்கியா பெரிய வீட்டில், சின்ன பழ வீட்டில் வரணும்னு நினச்சேன்.
சின்ன பழாத்துல.
அப்படியே
லைவ்ல ஓடிக்கிட்டே இருக்குமா?
ஆமாம்.
எவ்வளோ நேரம் போடுவீங்க?
இது எடுத்துக்கிட்டே இருப்பேன், வீடியோஸ் வந்துடும் தனியாக. நான் எடுத்து முடிச்சோன்னு வீடியோ பார்க்குறது.
சரி மாப்பிள்ள, அப்படியே அங்கிட்டே மாப்பிள்ள.